வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோவிஸ் சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070 வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம் நண்பர்களை, ஆஸ்ட்ரோவிஸ் சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு தனுசு ராசிக்கு யானை பலம் தரும் சதுர்த்தி. பொதுவாக ஆன்மீகத்தில் யானை அப்படின்னு சொன்னாவே விநாயகர் அப்படின்னு அவர் வந்து ஞாபகத்துக்கு வருவாருங்க. அதே போல் யானை அப்படின்னு சொன்னாலே லக்ஷ்மி தேவியும் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஏன்னா லக்ஷ்மி தேவிக்கு இருபுறமும் பார்த்திங்கன்னா ரெண்டு யானைகள் இருக்கும், அதுவும் வெள்ளை யானை. அடுத்ததாக நவகிரகங்களில் இயற்கை சுபகர், தனகாரகன், பொன்னவன், புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானின் வாகனமும் வெள்ளை யானை தான். அதே போல் இந்திரலோகத்தின், அதாவது தேவலோகத்தின் அரசன் இந்திரன், அவருடைய வாகனமும் வெள்ளை யானை தான். அது பேர் வந்து ஐராவதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஐராவதம் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. குரு பகவானின் அம்சமும் வெள்ளை யானைகள் தான். அதனால தான் பொற்காசுகளை குவிக்கும் லக்ஷ்மி தேவிக்கு இருபுறமும் வெள்ளை யானைகள் இருக்கும். பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் லக்ஷ்மி தேவி பக்கத்தில் இருக்கிற ஒன்றும் ஆச்சரியம் எதுவும் இல்லைல்ல. அதே போல தான் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான கடவுள், ரொம்ப ஹேண்ட்ஸமான கடவுள், ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச கடவுள். ஹிந்துக்களில் 100க்கு 100% எல்லாருமே வழிபடக்கூடிய கடவுள் அப்படின்னு சொன்னால் விநாயகர். அவருடைய தலையும் வெள்ளை யானை தான். இது எல்லாமே இன்டர்லிங்க் தாங்க.
தனுசு ராசி நண்பர்களுக்கு நான் பல தடவை சொல்லியிருப்பேன், நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். டைம் கிடைக்கும் போதெல்லாம் யானையை பாருங்கள், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் யானையை பாருங்கள். நேரிலோ டிவிலேயோ இல்லை மொபைல் ஃபோன்லேயோ இல்லை மொபைல் ஸ்க்ரீன்ஷாட்டாக கூட வச்சுக்கோங்க அப்படின்னு நான் பல தடவை சொல்லியிருப்பேன். அதே போல் சதுர்த்தி வழிபாடும், சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடும் தனுசு ராசி நண்பர்களுக்கு யானை பலத்தை தரும். பலம் மட்டும் இல்லைங்க, யானையின் அறிவுத்திறன், ஞாபக சக்தி, அன்பு, வீரம்னு எல்லாம் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, விநாயகரோட அவதார நாள், பர்த்டே. விநாயகர் எப்படி பிறந்தார், அவருக்கு ஏன் யானை தலை வந்தது அப்படின்றதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை பற்றி நம்ம இப்போ பேச போகிறது கிடையாது. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை முறையாக வழிபட்டால் 1000 கணபதி ஹோமம் செய்த பலன்கள் உங்களுக்கு வரும். குறிப்பாக விநாயகரை வழிபடும்போது ஏழரை சனி, அஷ்டம சனி, கேது பாதிப்புகளை இந்த விநாயகர் வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப குறைக்குங்க, தவிர்க்கும். அதே போல் தீராத கடன்களையும் இந்த விநாயகரின் வழிபாடு குறைக்கும், தீர்க்கும். இதுதான் உண்மை. விநாயகரோட ஒரு ஃபேமஸான பாட்டு ஒன்று இருக்குது தமிழில். 9 கோளும் ஒன்றாய்க்கான பிள்ளையார்பட்டி வர வேண்டும், அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உரையும் அவரை தொழ வேண்டும். இது பாட்டாக பாடினா இல்லை பாட்டு போட்டாவோ காப்பி ரைட் வந்துடும். சரி, அதனால தான் நான் சொல்லிட்டுறேன். யாரெல்லாம் இந்த பாட்டை கேட்டிருக்கீங்க? இப்போவே ஒரு லைக்கை போட்டுட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். சரி, அந்த பாட்டு சொல்லும் தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம்கார நாயகனாக திகழும் விநாயகரின் உடம்பில் நவகிரகங்களும் இருப்பதாக ஐதீகம். அவரது தலையில் குரு பகவானும், அவரது நெற்றியில் சூரியனும், நாபியில் சந்திரனும், வலது கீழ்த்தொடையில் செவ்வாயும், வலது கையில் புதனும், வலது மேல் கையில் சனி பகவானும், இடது கையில் சுக்கிர பகவானும், இடது மேல் கையில் ராகு பகவானும், இடது தொடையில் கேது பகவானும் இருப்பதால் விநாயகரை வழிபட்டால் நவகிரகங்களை வழிபட்ட பலன்கள் உண்டாகும். சிம்பிளாக சொல்ல போனால், அம்மையப்பனை சுற்றி வந்து ஞானப்பழத்தை எப்படி விநாயகர் வாங்கினாரோ அதே போல் விநாயகரை சுற்றி வந்தால் நவகிரகங்களையும் சுற்றி வந்த பலன் நமக்கு கிடைக்குங்க. அதாவது திருவிளையாடல் படத்துலேயே பார்த்துட்டுமே அந்த மாதிரி தான். பாருங்கள், இன்றைக்கி தான் லாஜிக் மிஸ்டேக்கெல்லாம் பல படங்களில் எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம புராணங்களில் லாஜிக் மிஸ்டேக் அப்படின்றது எதுவுமே இல்லை, பார்த்தீங்களா? சரி, விஷயத்துக்கு வருவோம்.
முழு முதற் கடவுளான சின்னவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சமான, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு ஃப்ரெண்டை போல நினச்சி வழிபடும் கடவுளான, பயம் பக்தி மட்டும் இல்லாமல் இயல்பாக அந்த விநாயகரை பார்த்தாவே ஒரு இயல்பாக ஒரு ஃப்ரெண்டு, ஒரு பிரதர் அப்படி பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் வரும். நிறைய பேருக்கு அது வரும். உங்களுக்கு வந்துச்சுன்னா அந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நிறைய பேருக்கு அந்த இயல்பாகவே விநாயகரை பார்க்கும்போது ஒரு பக்தி பரவசத்தோடு ஒரு சின்ன ஒரு ஸ்நேகமும் இருக்கும். அந்த மாதிரியான விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு வரப்போகுதுங்க. சின்ன விநாயகராக இருந்தாலும் சரி, பெரிய சைஸ் விநாயகராக இருந்தாலும் சரி, சிறப்போடும் ஆர்வத்தோடும் கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தி எந்த டைமில் பூஜை செய்யலாம்? வீட்டில், அதாவது வீட்டில் வந்து நம்ம விநாயகர் சிலையெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு செய்வோம் இல்லையா? சில வீட்டில் தனியாக வாங்கிட்டு வந்து செய்வாங்க. சில வீட்டில் வீட்லேயே சின்ன விநாயகர் சிலை இருக்கும், அதையே அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளியே போயிட்டு பெருசாக வச்சு செய்கிறதும் இருக்குது. அது நம்ம ஊர்லலாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி. ஆனால் வீட்டுக்குள்ளே செய்யக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்றத எப்படி செய்யலாம், சிறப்பாக எப்படி செய்யலாம், விநாயகரோட அருளை எப்படி பெறலாம் அப்படின்றத வந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. விநாயகரை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான கடவுளுங்க. பிடி மஞ்சள் இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் கூட விநாயகரை செஞ்சு வழிபடலாம். நாளைக்கு ஆவணி 22ஆம் தேதி, அதாவது 7/9/2024, உலகம் முழுவதும் உள்ள இந்து மக்கள் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவார்கள். அன்னைக்கு பார்த்திங்கன்னா விரதமிருந்து முறையாக விநாயகரை வழிபட்டு அவருக்கு என்ன பிடிக்குமோ, அவருக்கு பார்த்துங்களா, மற்ற கடவுளுக்கெல்லாம் அது போடணும் இது போடணுன்னவங்க, இவருக்கு வெறும் அருகம்புல் தான், அப்படி இல்லைன்னா இந்த எருக்கம்பூ மாலை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடியது தான். ஆனால் விநாயகர் அதை தான் விரும்புகிறாரு, அதை தான் வந்து உங்ககிட்ட கேட்குறாரு. ரொம்ப எளிமையாக என்ன வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு நான் எல்லாமே செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் விநாயகர். இது வெறும் விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும்தான் செய்யணும்னு அப்படின்னு கிடையாதுங்க. தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் ஒவ்வொரு சதுர்த்திக்கும் விநாயகரை வழிபடலாம். ரொம்ப உகந்த ஒரு கடவுளாக இருப்பார். இருந்தாலும் தனுசு ராசி நண்பர்களுக்கு மிக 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 முக்கியமான கடவுள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் தான், திருச்செந்தூர் முருகன் தான். ஆனால் விநாயகர் ஒன்றும் லேசுப்பட்டவர் கிடையாதுங்க. நீங்கள் அவரையும் நீங்கள் டெய்லி வழிபடலாம். உண்மையாக உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். நாளைக்கு விநாயகரை வழிபடக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஒரு விநாயகரை வச்சு நீங்கள் வீட்டில் சாமி கும்பிடலாம். அதே போல் அது தவறுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், காலை 10:40 முதல் 1:10 வரை நீங்கள் வந்துட்டு வீட்டில் விநாயகரை வச்சு வழிபடலாம். சில பேர் மாலையில் விநாயகரை வழிபடுவாங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா 5:10 முதல் 7:40 வரை நீங்கள் விநாயகரை வச்சு நீங்கள் வழிபடலாம். விநாயகருக்கு என்ன வைக்க போகிறீங்க? நெய்வேத்தியம் வைக்க போகிறீங்க, கொழுக்கட்டை தான், பழங்கள் தான். அதுலேயும் இந்த விளாம்பழம் ரொம்ப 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 அவருக்கு ரொம்ப பிடிச்சது. கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப பிடிச்சது, விளாம்பழமும் ரொம்ப பிடிச்சது, மோதகமும் ரொம்ப பிடிச்சது தான். விளாம்பழம் நம்ம இங்கே இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். அதை கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து அவருக்கு வச்சு உங்களுடைய பிரார்த்தனைகளை அவர்கிட்ட சொல்லுங்கள். நிச்சயமாக விநாயகர் நிறைவேற்றுவார். இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க, இப்போ ஆஸ்திரேலியா, மலேசியா, சிங்கப்பூரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த விளாம்பழம் கிடைக்குமா கிடைக்காதா எனக்கு சரியாக தெரியல. ஸோ அவங்க பார்த்திங்கன்னா அவங்க ஊரில் எந்த பழங்கள் கிடைக்குதோ, இந்த நாவப்பழம், இலந்தப்பழம், கொய்யாப்பழம், சுண்டல், இந்த வெள்ளை சாதம், இதெல்லாம் வச்சு படைக்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் விநாயகரை வழிபட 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 சனியோட தாக்கம் அப்படின்றது குறையும். அதே போல் ராசியில், அதாவது ஜன்ம ராசியில் கேது தோஷமோ, ராகு தோஷமோ, சனி தோஷமோ, அஷ்டம சனியோ ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாமே இந்த விநாயகர் வழிபாடு அப்படின்றது பார்த்திங்கன்னா அந்த வீரியத்தை, அந்த தாக்கத்தை உங்களுக்கு மிக கடுமையாக குறைக்கும். ஸோ விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. ஆனால் இப்போவும் சொல்கிறேன், மனதளவில் தனுசு ராசி நண்பர்கள் எப்போவுமே திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை நீங்கள் இந்த உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த மூலையில் இருந்தாலும் சரி, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை எப்போவுமே மனசில் நினச்சிக்கோங்க. எப்போவுமே அவரை பேரை சொல்லிட்டு இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். நண்பர்களே, இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். விநாயகர் சதுர்த்தின்றது பெருசாக கிடையாது. நம்ம இப்போது புத்தாண்டு கொண்டாடுற மாதிரியோ, தீபாவளி கொண்டாடுற மாதிரியோ, இல்லை பொங்கல் கொண்டாடுற மாதிரியோ, புது ட்ரெஸ் எல்லாருமே புது ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா விநாயகர் பாருங்களேன், அவ்வளவும் எளிமையானவர். ஆனால் யானை அப்படின்றது எவ்வளோ பெருசு. ஆனால் அந்த யானை முகத்தானே நம்மளை வந்து ரொம்ப எளிமையாக, அருகம்புல் வச்சா போதும்பா எனக்கு, கொய்யாக்காய் வச்சா போதும்பா எனக்கு அந்த எருக்கம்பூ மாலை வச்சா போதும்பா அப்படின்ற லெவலில் தான் நம்மளை வந்து அவர் வந்து ட்ரீட் பண்ணி நமக்கு எல்லா அருளையும் கொடுக்கக்கூடிய முழு முதற் கடவுளாக இருக்கிறார். மஞ்சள் வாங்க காசு இல்லையா, மாட்டு சாணம் எடுத்து பிடிச்சி வை, நான் தான் விநாயகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் விநாயகர். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப அன்போட, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நம்ம எல்லாருமே கொண்டாடுவோம். விநாயகப் பெருமானின் அருளையும் நல்லாசிகளையும் பெறுவோம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரனின் நல்லாசிகளையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் நல்ல ஒரு பார்வையும் நாமும் எல்லாமே அடைவோம் அப்படின்னு இந்த வீடியோ பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலியமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட எதனா சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்கள் நிறைய பேர் சித்தர் வந்தார், சித்தர் எனக்கு இதை செஞ்சார், சித்தர் ஜவ்வாது சித்தர் இந்த மாதிரியான ஒரு காட்சி தந்தார், இந்த மாதிரியான ஒரு பதில் தந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் நிறைய அனுப்புகிறீங்க. அதே போல் மெயில்லையும் நிறைய அனுப்புகிறீங்க. இதை வந்து நீங்கள் யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாமே, முடிஞ்சால் சொல்லுங்கள், ஏன்னா மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும். ஆனால் சித்தர்கள் அப்படின்ற பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் நம்மளை தேடி வருவாங்க. நாம் சித்தரை தேடி 100 சித்தரை தேடி சுற்றினாலும் சித்தர்கள் நம்மளை தேடி வருவாங்க. அந்த நாள் என்றைக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. அதுக்காக நம்ம காத்திருக்கணும். அந்த திருநாள் வரும்போது அது பெருநாளாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமான ஒரு அனுபவம் கிடைக்கும். ஸோ அது பல பேர் கிடைச்சிருக்கு. அருணாச்சலேஸ்வரன் கையில் தான் எல்லாமே இருக்குங்க. ஸோ அவர் தான் எல்லாமே. சரி நண்பர்களே, இதுவரையில் நம்மளுடைய ஆஸ்ட்ரோவிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் ஆஸ்ட்ரோவிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கம்மியாக தான் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் நிறைய பார்க்குறாங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணலாமே, தப்பு இல்லையே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.